கேசவன்தமர்.
கேசவன் தமர் கேசவன் தமர் கேசவன் தமர்.
கீழ்மேலமரே எழுபிறப்பும்.
கீழ்மேல் எமரேழ் எழுபிறப்பும் கீழ்மேல் எமரேழ் எழுபிறப்பும் கீழ்மேல் எமர் ஏழ் எழுபிறப்பும்.
மாசதிர் இது பெற்று.
மாசதிர் இது பெற்று மாசதிர் இது பெற்று மாசதிர் இது பெற்று.
நம்முடை வாழ்வு வாய்க்கின்றவா.
நம்முடை வாழ்வு வாய்க்கின்றவா நம்முடை வாழ்வு வாய்க்கின்றவா நம்முடை வாழ்வு வாய்க்கின்றவா.
ஈசனின் கருமாணிக்கம்.
ஈசனென் கருமாணிக்கம் ஈசனென் கருமாணிக்கம் ஈசனென் கருமாணிக்கம்.
என் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன்.
என் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன் என் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன் என் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன்.
எம்பிரான் எம்மான்.
எம்பிரான் எம்மான் எம்பிரான் எம்மான் எம்பிரான் எம்மான்.
நாராயண நாளே.
நாராயணனாலே நாராயணனாலே நாராயணனாலே.
நாரணன் முழுவே உலகுக்கும் நாதன்.
நாரணன் முழுவேழ் உலகுக்கும் நாதன் நாரணன் முழுஏழ் உலகுக்கும் நாதன் நாரணன் முழுஏழ் உலகுக்கும் நாதன்.
வேதமயன்.
வேதமயன் வேதமயன் வேதமயன்.
காரணம் கிரிசை கருமமிவை.
காரணம் கிரிசை கருமமிவை காரணம் கிரிசை கருமமிவை காரணம் கிரிசை கருமமிவை.
முதல்வனெந்தை.
முதல்வனெந்தை முதல்வனெந்தை முதல்வனெந்தை.
சீரணங்கமரர் பிறர் பலரும்.
சீரணங்கு அமரர் பிறரும் பிறர் பலரும் சீரணங்கு அமரர் பிறர் பலரும் சீரணங்கு அமரர் பிறர் பலரும்.
தொகுதேத்த நின்று.
தொழுதேத்த நின்று தொழுதேத்த நின்று தொழுதேத்த நின்று.
வாரணத்தை ஒரு பொசித்த பிரான்.
வாரணத்தை மறுப்பொசித்த பிரான் வாரணத்தை மறுப்பொசித்த பிரான் வாரணத்தை மறுப்பொசித்த பிரான்.
என் மாதவனே.
என் மாதவனே என் மாதவனே என் மாதவனே.
மாதவன் என்றதே கொண்டு.
மாதவன் என்றதே கொண்டு மாதவன் என்றதே கொண்டு மாதவன் என்றதே கொண்டு.
என்ன இனி எப்பால் பட்டது.
என்னை இனி இப்பால் பட்டது என்னை இனி இப்பால் பட்டது என்னை இனி இப்பால் பட்டது.
யாதவங்களும் சேர்கொடேன் என்று.
யாதவங்களும் சேர்க்குடேன் என்று யாதவங்களும் சேர்க்கொடேன் என்று யாதவங்களும் சேர்க்கொடேன் என்று.
என்னுள் புகுந்திருந்து.
என்னுள் புகுந்திருந்து, என்னுள் புகுந்திருந்து, என்னுள் புகுந்திருந்து.
தீதவங்கெடுக்கும் அமுதம்.
தீதவம் கெடுக்கும் அமுதம், தீதவம் கெடுக்கும் அமுதம், தீதவம் கெடுக்கும் அமுதம்.
செந்தாமரை கண்குன்றம்.
செந்தாமரை கண் குன்றம், செந்தாமரை கண் குன்றம், செந்தாமரை கண் குன்றம்.
போதவமிலென் கண்ணர் கட்டி.
கோதவம் இல் என் கண்ணர் கட்டி, கோதவம் இல் என் கண்ணர் கட்டி, கோதவம் இல் என் கண்ணர் கட்டி.
எம்மானென் கோவிந்தனே.
எம்மான் என் கோவிந்தனே, எம்மான் என் கோவிந்தனே, எம்மான் என் கோவிந்தனே.
கோவிந்தன் குடக்கூத்தன்.
கோவிந்தன் குடக்கூத்தன், கோவிந்தன் குடக்கூத்தன், கோவிந்தன் குடக்கூத்தன்.
கோவலன் என்றென்றே குனித்து.
கோவலன் என்றென்றே குனித்து, கோவலன் என்றென்றே குனித்து, கோவலன் என்றென்றே குனித்து.
தேவும் தன்னையும்.
தேவும் தன்னையும், தேவும் தன்னையும், தீவும் தன்னையும்.
பாடியாடத் திருத்தி.
பாடியாடத் திருத்தி, பாடி ஆடத் திருத்தி, பாடியாடத் திருத்தி.
என்னை கொண்டென் பாவன் தன்னையும் பாரக் கைத்து.
என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து, என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து, என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து.
எமரேழ் எழுபிறப்பும்.
எமரேழ் எழுபிறப்பும், எமரேழ் எழுபிறப்பும், எமரேழ் எழுபிறப்பும்.
மேவும் தன்மயமாக்கினான்.
மேவும் தன்மயமாக்கினான், மேவும் தன்மயமாக்கினான், மேவும் தன்மயமாக்கினான்.
வல்ல நெம்பிரான் விட்டுவே.
வல்லன் எம்பிரான் விட்டுவே, வல்லன் எம்பிரான் விட்டுவே, வல்லன் எம்பிரான் விட்டுவே.
விட்டிலங்கு செஞ்சோதி.
விட்டிலங்கு செஞ்சோதி, விட்டிலங்கு செஞ்சோதி, விட்டிலங்கு செஞ்சோதி.
தாமரை பாதம் கைகள் கண்கள்.
தாமரைப்பாதம் கைகள் கண்கள், தாமரைப்பாதம் கைகள் கண்கள், தாமரைப்பாதம் கைகள் கண்கள்.
விட்டிலங்கு கருஞ்சுடர்.
விட்டிலங்கு கருஞ்சுடர், விட்டிலங்கு கருஞ்சுடர், விட்டிலங்கு கருஞ்சுடர்.
மலையே திருவுடம்பு.
மலையே திருவிடம்பு, மலையே திருவிடம்பு, மலையே திருவிடம்பு.
விட்டிலங்கு மதியம் சீர்.
விட்டிலங்கு மதியம் சீர், விட்டிலங்கு மதியம் சீர், விட்டிலங்கு மதியம் சீர்.
சங்கு சக்கரம் பரிதி.
சங்கு சக்கரம் பரிதி. சங்கு சக்கரம் பரிதி. சங்கு சக்கரம் பரிதி.
விட்டிலங்கு முடியம்மான்.
விட்டிலங்கு முடியம்மான். விட்டிலங்கு முடியம்மான். விட்டிலங்கு முடியம்மான்.
மதுசூதனன் தனக்கே.
மதுசூதனன் தனக்கே. மதுசூதனன் தனக்கே. மதுசூதனன் தனக்கே.
மதுசூதனையன்றி மற்றிலே நின்று.
மதுசூதனை அன்றி மற்றிலேன் என்று. மதுசூதனை அன்றி மற்றிலேன் என்று. மதுசூதனை அன்றி மற்றிலேன் என்று.
எத்தாளும் கருமமின்றி.
எத்தாளும் கருமமின்றி. எத்தாளும் கருமமின்றி. எத்தாளும் கருமமின்றி.
துதி சூழ்ந்த பாடல்கள்.
துதி சூழ்ந்த பாடல்கள். துதி சூழ்ந்த பாடல்கள். துதி சூழ்ந்த பாடல்கள்.
பாடியாட நின்றூழியூழிதொறும்.
பாடியாடி நின் ஊழி ஊழிதொறும். பாடியாட நின் ஊழி ஊழிதொறும். பாடியாட நின் ஊழி ஊழிதொறும்.
எதிர் சூழல் புக்கனைத்தோர் பிறப்பும்.
எதிர் சூழல் புக்கனைத்தோர் பிறப்பும். எதிர் சூழல் புக்கனைத்தோர் பிறப்பும். எதிர் சூழல் புக்கனைத்தோர் பிறப்பும்.
எனக்கே அருள்கள் செய்ய. நான் பேசுறது கேக்குறதாமா ஷாமா? மத்தவளை கேக்குறதா?
கேட்கறது.
ஆ சரி சரி. எனக்கே அருள்கள் செய்ய.
எனக்கே அருள்கள் செய்ய. எனக்கே அருள்கள் செய்ய. எனக்கே அருள்கள் செய்ய.
விதி சூழ்ந்ததால் எனக்கேலம்மான்.
விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான். விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான். விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான்.
திருவிக்கிரமனையே.
திருவிக்கிரமனையே. திருவிக்கிரமனையே. திருவிக்கிரமனையே.
திருவிக்கிரமன் செந்தாமரை கனெம்மான்.
திருவிக்கிரமன் செந்தாமரை கண் எம்மான். திருவிக்கிரமன் செந்தாமரை கண் எம்மான். திருவிக்கிரமன் செந்தாமரை கண் எம்மான்.
என் செங்கனிவாய்.
என் செங்கனிவாய். என் செங்கனிவாய். என் செங்கனிவாய்.
உருவிர் பொழிந்த வெள்ளை பளிங்கு.
உருவில் பொழிந்த வெள்ளை பளிங்கு. உருவில் பொழிந்த வெள்ளை பளிங்கு. உருவில் பொழிந்த வெள்ளை பளிங்கு.
நிறத்தன நின்றென்று.
நிறத்தன நன்றென்று. நிறத்தன நன்றென்று. நிறத்தன நன்றென்று.
உள்ளி பரவி பணிந்து.
உள்ளி பரவி பணிந்து. உள்ளி பரவி பணிந்து. உள்ளி பரவி பணிந்து.
பல்லூழியூழினின் பாத பங்கயமே.
பல்லூழி ஊழி நின் பாத பங்கயமே, பல்லூழி ஊழி நின் பாத பங்கயமே, பல்லூழி ஊழி நின் பாத பங்கயமே.
மருவித் தொழும் மனமே தந்தாய்.
மறிவித்தொழு மனமே தந்தாய், மறிவித்தொழு மனமே தந்தாய், மறிவித்தொழு மனமே தந்தாய்.
வல்லைகானின் வாமனனே.
வல்லைக்கானின் வாமனனே, வல்லைக்கானின் வாமனனே, வல்லைக்கானின் வாமனனே.
வாமனன் என் மரதக வண்ணன்.
வாமனன் மரதக வண்ணன், வாமனன் என் மரதக வண்ணன், வாமனன் என் மரதக வண்ணன்.
தாமரை கண்ணினன் காமனை பயந்தாய்.
தாமரை கண்ணினன் காமனை பயந்தால், தாமரை கண்ணினன் காமனை பயந்தாய், தாமரை கண்ணினன் காமனை பயந்தாய்.
என்றென்று
என்றென்று என்றென்று என்றென்று
உன் கழல் பாடியே பணிந்து.
உன் கழல் பாடியே பணிந்து, உன் கழல் பாடியே பணிந்து, உன் கழல் பாடியே பணிந்து.
தூமனத்தனனாய்.
தூமனத்தனனாய், தூமனத்தனனாய், தூமனத்தனனாய்.
பிறவி துயதி நீங்க.
பிறவி துழதி நீங்க, பிறவி துழதி நீங்க, பிறவி துழதி நீங்க.
என்னை தீமனம் கெடுத்தாய்.
என்னை தீமனம் கெடுத்தாய், என்னை தீமனம் கெடுத்தாய், என்னை தீமனம் கெடுத்தாய்.
உனக்கென் செய்கேன் என் சிறீதரனே.
உனக்கென் செய்கேன் என் சிறீதரனே, உனக்கென் செய்கேன் என் சிறீதரனே, உனக்கென் செய்கேன் என் சிறீதரனே.
சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன்.
சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன், சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன், சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன்.
என்றென்றிராப்பகல்வாய் வெறீயி.
என்றென்றிராப்பகல்வாய் வெறீயீர், என்றென்றிராப்பகல்வாய் வெறீயீர், என்றென்றிராப்பகல்வாய் வெறீயீ.
அலமந்து கண்கள் நீர் மல்கி.
அலமந்து கண்கள் நீர் மல்கி, அலமந்து கண்கள் நீர் மல்கி, அலமந்து கண்கள் நீர் மல்கி.
வெவ்வுயிர் துயிர்த்து.
வெவ்வுயிர் துயிர்த்து, வெவ்வுயிர் துயிர்த்து, வெவ்வுயிர் துயிர்த்து.
மரிய தீவினை மாள இன்பம் வளர.
மரிய தீவினை மாள இன்பம் வளர, மரிய தீவினை மாள இன்பம் வளர, மரிய தீவினை மாள இன்பம் வளர.
வைகல் வைகல் இரீஇ.
வைகல் வைகல் இரீஇ, வைகல் வைகல் இரீஇ, வைகல் வைகல் இரீஇ.
உன்னை என்னுள் வைத்தனை.
உன்னை என்னுள் வைத்தனை, உன்னை என்னுள் வைத்தனை, உன்னை என்னுள் வைத்தனை.
என் இருடி கேசனே.
என் இருடி கேசனே, என் இருடி கேசனே, என் இருடி கேசனே.
இருடி கேசனெம்பிரான்.
இருடி கேசனெம்பிரான், இருடி கேசனெம்பிரான், இருடி கேசனெம்பிரான்.
இலங்கையரக்கர் குலம்.
இலங்கையரக்கர் குலம், இலங்கையரக்கர் குலம், இலங்கையரக்கர் குலம்.
முருடு தீர்த்த பிரானெம்மான்.
முருடு தீர்த்த பிரானெம்மான், முருடு தீர்த்த பிரானெம்மான், முருடு தீர்த்த பிரானெம்மான்.
அமரர் பெம்மான் என்றென்று.
அமரர் பெம்மான் என்றென்று, அமரர் பெம்மான் என்றென்று, அமரர் பெம்மான் என்றென்று.
தெருடியாகில் நெஞ்சே வணங்கு.
திருடியாகில் நெஞ்சே வணங்கு, திருடியாகில் நெஞ்சே வணங்கு, திருடியாகில் நெஞ்சே வணங்கு.
திண்ணமறி அறிந்து.
திண்ணமறியறிந்து, திண்ணமறியறிந்து, திண்ணமறியறிந்து.
மறுடியேலும் விடேல் கண்டாய்.
மறுடியேலும் இடையில் கண்டாய், மறுடியேலும் இடையில் கண்டாய், மறுடியேலும் இடையில் கண்டாய்.
நம்பி பற்பநாபனையே.
நம்பி பற்பநாபனையே, நம்பி பற்பநாபனையே, நம்பி பற்பநாபனையே.
பற்பநாபன் உயர் வர உயரும்.
பத்மநாபன் உயர்வர உயரும், பத்மநாபன் உயர்வர உயரும், பத்மநாபன் உயர்வர உயரும்.
பெருந்திரளோன்.
பெருந்திரலோன், பெருந்திரலோன், பெருந்திரலோன்.
ஏற்பரன் என்னையாகிக் கொண்டு.
எப்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு, எப்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு, எப்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு.
எனக்கே தன்னை தந்த கற்பகம்.
எனக்கே தன்னை தந்த கற்பகம், எனக்கே தன்னை தந்த கற்பகம், எனக்கே தன்னை தந்த கற்பகம்.
என்ன முதம் கார்முகில் போலும்.
என்ன முதம் கார்முகில் போலும், என்ன முதம் கார்முகில் போலும், என்ன முதம் கார்முகில் போலும்.
வேங்கடனல் வெற்பன்.
வெங்கடனல் வெப்பன், வெங்கடனல் வெப்பன், வெங்கடனல் வெப்பன்.
விசும்போர் பிரான்.
விசும்போர் பிரான், விசும்போர் பிரான், விசும்போர் பிரான்.
எந்தை தாமோதரனே.
எந்தை தாமோதரனே, எந்தை தாமோதரனே, எந்தை தாமோதரனே.
தாமோதரனை தனி முதல்வனை.
தாமோதரனை தனில் முதல்வனை, தாமோதரனை தனி முதல்வனை, தாமோதரனை தனி முதல்வனை.
ஞாலமுண்டவனை.
ஞாலமுண்டவனை, ஞாலம் உண்டவனை, ஞாலம் உண்டவனை.
ஆமோதரமறிய.
ஆமோதரம் அரிய ஆமோதரம் அரிய ஆமோதரம் அரிய.
ஒருவர்க்கென்றே தொழுமவர்கள்.
ஒருவர்க்கென்றே தொழுமவர்கள் ஒருவர்க்கென்றே தொழுமவர்கள் ஒருவர்க்கென்றே தொழுமவர்கள்.
தாமோதரனுருவாகிய.
தாமோதரன் உருவாகிய தாமோதரன் உருவாகிய தாமோதரன் உருவாகிய.
சிவர்க்கும் திசைமுகர்க்கும்.
சிவர்க்கும் திசைமுகர்க்கும் சிவர்க்கும் திசைமுகர்க்கும் சிவர்க்கும் திசைமுகர்க்கும்.
ஆமோதரமரிய எம்மானை.
ஆமோதரம் அரிய எம்மானை ஆமோதரம் அரிய எம்மானை ஆமோதரம் அரிய எம்மானை.
என்னாழி வண்ணனையே.
என் ஆழி வண்ணனையே என் ஆழி வண்ணனையே என் ஆழி வண்ணனையே.
வண்ணமாமணி சோதியை.
வண்ணமாமணி சோதியை வண்ணமாமணி சோதியை வண்ணமாமணி சோதியை.
அமரர் தலைமகனை.
அமரர் தலைமகனை அமரர் தலைமகனை அமரர் தலைமகனை.
கண்ணனை நெடுமாலை.
கண்ணனை நெடுமாலை கண்ணனை நெடுமாலை கண்ணனை நெடுமாலை.
தென்குருகூர் சடகோபன்.
தென்குருகூர் சடகோபன் தென்குருகூர் சடகோபன் தென்குருகூர் சடகோபன்.
பன்னிய தமிழ் மாலை.
பண்ணிய தமிழ் மாலை பண்ணிய தமிழ் மாலை பண்ணிய தமிழ் மாலை.
ஆயிரத்தொழிவை பன்னிரண்டும்.
ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும் ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும் ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும்.
பன்னிரு பன்னிரு நாமப்பாட்டு.
பன்னில் பன்னிரு நாமப் பாட்டு பன்னில் பன்னிரு நாமப் பாட்டு பன்னில் பன்னிரு நாமப் பாட்டு.
அண்ணல்தாள் அணைவிக்குமே.
அண்ணல்தான் அணைவிக்குமே அண்ணல்தான் அணைவிக்குமே.
மூணாவது தடவை அடியன் மூணாவது தடவை சேவிக்கணும்.
அண்ணல்தான் அணைவிக்குமே அண்ணல்தான் அணைவிக்குமே.